நம் பாட்டரசர் கவியரசர் கண்ணதாசனை மறக்க முடியுமா? அன்று என் கண்ணீர் கீழே விழும்பொழுதெல்லாம் அதனை தாங்கி பிடித்தவன் அந்த கவிஞன், கவிச்செல்வன் அல்லவா? நான் அவரை மாத்திரம்தான் கவி பேரரசு என்றோ கவியரசு என்றோ கவி சக்கரவர்த்தி என்றோ கவிஞர் கண்ணதாசனை மாத்திரம்தான் நான் எப்பொழுதுமே கூறுவேன். அவரது இந்த பாடல் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரது மனத்தின் ஒளியாகத்தான் இருக்க முடியும். இதோ அந்த பாடலை நான் விவரிக்கப் போவதில்லை, அந்த இசையே உங்களை கூட்டிக் கொண்டு சென்றுவிடும்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம்.
யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். மண் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம், குணம் குணம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.
நிறைய கொடுக்கணும்னு ஆசை இருக்கு. அடுத்து நான் ரொம்ப மதித்து போற்றக்கூடிய சிறந்த பேச்சாளர் ஒரு இரண்டு பாடல்களோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கின்றேன். அந்த இரண்டு பாடல், ஒன்று பட்டுக்கோட்டையாரது பாடல், சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா.
யோசிக்கணும். அதுக்கு தான் இதை என்னையும் பாராட்டுறதுக்கு இல்லை, ரெண்டு பேரை தான் நீங்கள் பாராட்டலாம், மூணு பேரை வச்சுக்கலாம். ஒன்று நம்ம தமிழ்நாடு அரசு, இன்னொன்று உங்கள் மாவட்ட ஆட்சியர், அப்புறம் என்ன. படிக்கிறதுனால ஆடுறதுனால இல்லை. எங்கே இருக்கின்றது இறைவன்? எனக்கு மிகுந்த இறைபக்தி உண்டு. நான் எந்த மொழியிலும் எந்த இந்தியாவின் எந்த பகுதிக்கு சென்று இறைவனை பற்றி நான் ஆடும் பொழுதாகட்டும், அல்லது ஜப்பானில் எனது நிகழ்ச்சிக்கு நாங்கள் சென்றிருந்த பொழுது அங்கு தேவாரத்தை ஆடிய பொழுது ஒரு இந்திய பார்வையாளர்கள் கூட கிடையாது. நன்றாக யோசிக்க வேண்டும், ஒரு இந்திய பார்வையாளர்கள் கூட கிடையாது. இரண்டு காட்சிகளும் நிரம்பிய அரங்கினில் முழுக்க முழுக்க தேவாரத்தையும் திருவாசகத்தையும் திருவருட்பாவையும் திருப்புகழையும் நடனமாடி அந்த இடுக்கிய ஜப்பானிய கண்களின் வாயிலாக அந்த கண்ணீரை பார்த்த பிறகுதான் அந்த வெற்றி நம் தமிழுக்கு, நம் சமய தமிழுக்கு என்பதனை நான் உணர்ந்தேன். எனது இறைவன் எங்கே இருக்கின்றார்? எனது உழைப்பில் இருக்கின்றார். எனது தெய்வம் யார்? எனது அன்னையும் தந்தையும், எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசான், இதோ இருக்கின்ற எனது சக்தி. இதனை விட ஒரு தெய்வம் யாராக இருந்துவிட முடியும்? நிச்சயமாக உங்களது தெய்வம் உங்களுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும். திருமூலரின் வார்த்தையை கூறிய நான் சிவவாக்கியரின் வார்த்தையை சிந்தித்து பாருங்கள். நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து மொணமொணன்னு சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், நாதன் உள் இருக்கையில் நட்ட கல்லும் பேசுமோ? சுட்ட சட்டி சரிச்சுவம் கரிச்சுவை அறியுமோ? சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ? இறைவன் உங்களுக்குள் இருக்கின்றார். தேடி அலைய வேண்டாம். உங்களை புதுப்பித்துக் கொண்டால் நீங்களே இறைவனாகலாம். உங்களுக்குள் அழுக்கையும் வன்மத்தையும் சேர்த்தால் நீங்கள் தான் பிசாசு, நீங்கள் தான் பேய், நீங்கள் தான் ராட்சதர். அதனால் பேயும் இறைவனையும் உங்களுக்குள் வைத்துவிட்டு உங்கள் பேயை அடக்கி இறைவனை வெளிக்கொணர வைக்க பாருங்கள். அப்படியான ஒரு பாடலை நிறைவாக உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். இந்த பாடலும் கூட நாம் மிக ரசித்து கேட்டு ஒரு சகோதரத்துவத்துடன் கடந்த ஒரு பாடல். இந்த பாடலையும் நான் சொல்லப் போவதில்லை. இதில் இறைவன் யார் என்பதனை உங்களுக்கு நான் புகட்டப் போகின்றேன். நிச்சயமாக இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து அந்த இறைவனை நாம் அனைவரும் நம் மனதிற்குள் ஆராதித்து எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளை நாம் சேர்ந்து நம் தமிழையும் தமிழ் நாட்டையும் தமிழ் அன்னையையும் என்றும் மறவாமல் காப்போம் என்று நல்வாய்ப்பளித்த மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கும் ஆட்சியருக்கும் தேனி அன்பு மக்களுக்கும் எனது நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல இன்று ஒவ்வொரு பாடல்களையும் ஒவ்வொரு பாடல்களையும் இங்கு ஒளி ஒளியில் என்னை மிகவும் ஆனந்தத்துடன் ஆட வைத்த நமது ஒளி ஒளி அமைப்பை செய்து கொண்டிருக்கும் அன்பு மதுரை சகோதரர்கள் என்னை எத்தனை தோழமையுடன் வந்து அக்கா நான் தான் வந்திருக்கேன்னு சொல்றப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்பயே எனக்கு தெரியும் இந்த நிகழ்ச்சி வெற்றி அடையும் என்று. நிகழ்ச்சியின் நிறைவாக உங்களுக்காக நான் இறைவனிடம் வேண்டப் போகின்றேன். நீங்களும் என்னுடன் இணைந்து கொள்ளலாம். நிகழ்ச்சியின் நிறைவு. நன்றி.